ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அண்ட் வியானா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Sandra பார்வதி கிட்ட சில விஷயங்கள் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் Sandra கிட்ட நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க, ஒன்றும் கிடையாது, நீங்கள் உங்கள் கேம் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப சாண்ட்ராவும் கமருதீன் கிட்ட சில விஷயங்கள் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக மூணு டாபிக் ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமருதீன் பார்வதி எல்லா வேலையும் வந்து நைட்லாம் பார்த்துட்டு பார்வதிக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. அதாவது கமருதீன் ஒரு வேளை கேம் மாறுதா இல்லை ஏதோ ஒரு விஷயம் தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அதனால் ஏன் அப்படி தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே Sandra வந்து பாரதி கிட்ட பேசும்போது திவ்யா பயங்கரமாக ட்ரிகர் பண்ணுறா, அவன்கிட்ட கமருதீன் வார்த்தை விடாமல் பார்த்துக்க சொல்லு, வாடி போடின்னு சொல்கிறான், இந்த மாதிரி எப்பயுமே பண்ணிட்டு இருந்தால் அவனுக்கு வேறு மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அவனை சொல்லுனோடனே அவன் வார்த்தை அவனா விடலப்பா, அவனை ட்ரிகர் பண்ணுறாங்க விட்டான் அப்படின்னு. அது வேணா வார்த்தை விடுறது தப்பு தானே, இப்போ என்னை தான் அவன் ட்ரிகர் பண்ணுறான், உன்ன மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா அவ திவ்யானோடனே, என்ன மாதிரி எதுக்கு கேம் ஆடுறா, அதெல்லாம் ஆடல, நான் வந்து வந்த சண்டே தான் விட மாட்டேன், நானாக போய் சண்டைக்கு போக மாட்டேன், இவ்வளோ மாதிரிலாம் இவ அப்படி தான் பண்ணுறா, வாண்டடாக போய் ட்ரிகர் பண்ணி வாண்டடாக போய் சண்டை போடுறா அப்படின்னு சொன்னேன். Sandra வந்து அதெல்லாம் எனக்கு புரியுது, அதனால தான் கம்முன்னு இருக்கேன், ஸோ நீ வந்து கமருதீனை கொஞ்சம் அமுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பாத்திரம் கழுவுறப்ப கமருதீன் கிட்டே சொல்லிடுறாங்க, இங்கே பாரு கேம் வந்து வேற மாதிரி போகுது சரியா, எச்சரிச்சிடுறாங்க. அந்த மாதிரி அவள் வந்து ட்ரிகர் பண்ணா நீ எதுக்கு வார்த்தை வர்ற, இல்லை கொஞ்சம் அவுட் ஆஃப் the board போயிடுச்சு, இல்லை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம் நீ அதை மீறி திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்க, அது வந்து வேற மாதிரி டைமென்ஷனில் போயிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு புரிஞ்சிடுச்சு, நான் இனிமேல் அவள் வந்தாலே திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுறேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிடுறாப்புல. ஆனாலும் இங்கே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரூமர்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு, கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி அதை பார்வதி ஜட்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம போட்டிருந்தோம் ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் இங்கேயும் நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ இது ஒரு பேட்டர்னில் வந்து போயிட்டு இருக்கு கேம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் நம்ம இவங்ககிட்ட கமருதீன் கிட்ட அதான் சொல்கிறாங்க, டே எதுக்குடா ட்ரிகர் ஆகிற, வாடி பொடிலாம் பேசலாமா நீ, தயவு செஞ்சு அவளை வந்து ஒரு உற்று அண்டாத அவளை, நீ சும்மா போயிட்டு நின்றுக்கிட்டு அவ கூடயே பேசிகிட்டு இருக்கலாம் விடு அப்படின்னா, இல்லைக்கா நான் என்னக்கா பண்ணேன், அவளாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாக்கா, நான் விட்டுட்டு போனால் கூட காணாமத்தை கூட போய் சாரி தாங்க கேட்க போனேன், அப்புறம் அவள் வந்து பார்த்தீங்கன்னா காணாம சிரிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது எனக்கு அது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவங்க பிரச்சனை பற்றி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பிரச்சனை பற்றி யோசிக்காதீங்க, சட்டையை போட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து அவர் ஜாலியாக தான் இருப்பார், அவர் எல்லா படமும் வந்து அவர் கிடைக்கும், நீங்கள் அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லி சரி ஓகேடா அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அப்போ இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்க்குறப்ப ஓஹோ என்னை பற்றி சுற்றுறீங்களான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கனி அண்ட் கோ எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, கமருதீன் என்ன வழக்கம் போல் எந்திரிப்பான், திட்டு வாங்கிட்டு உட்கார சொல்லுவா உட்காருவான், அப்புறம் அடுத்த வாரம் எந்திரிப்பான். இந்த மாதிரி பழகிடும்ல, அவன் நார்மலைஸ் பண்ணிடுறான். ஆனால் என்னுடைய வார்த்தை கொட்டினதெல்லாம் வந்து தப்பு தானே அப்படின்னோடனே, எப்பா அவன் என்ன வார்த்தை ரெண்டு வார்த்தை கொட்டினான், நீயும் அதுக்கு ஈக்குவலாக தானே வார்த்தை கொட்டின அப்படிங்கிறத திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மறைக்கிறா. பார்த்தீங்களா, நைட்டு பேசும்போது கேட்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் கேவலம்லாம் சொல்லல, அவன் டார்ச்சர் பண்ண போறான் அப்படின்னு தான் சொல்கிறான். கேவலம்னு சொல்லி இவ வந்து வார்த்தையை விட்றான், கட்ட குரல்னு சொல்லி விட்டார்ல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆட் ஆன் பண்ணி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்கணும்னா சாரி கேட்க வச்சாலும் சாரி கேட்க வேணான்றான். அவளுடைய மைண்ட் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா புரியல, அது வந்து புரியாத புதிராக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் Sandra வந்து இதெல்லாம் பண்ணுறா, ட்ரிகர் பண்ணாதன்னு சொல்கிறது. ஸோ கமருதீன் இந்த லைவாகவே பார்க்குறான் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. அதை அப்படியே பார்க்குறா அவன் பார்த்து சண்டைக்கு வா சண்டைக்கு வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்ட மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து கமருதீன் வந்து கடைசி நேரத்தில் உசாரையா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு, பணங்காசு உசாரு, நகை நட்டு உசாரு அப்படின்ற மாதிரி அவன் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா உசாராயிட்டான் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ என்னதான் அவங்களுக்கு தான் இனிமேல் நான் முடியாது, நான் சேதுபதிட்ட பேசிக்கிறேன், whether it's good or bad அப்படின்ற மாதிரி அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது ஒன்று. அடுத்து எஃப்ஜே அண்ட் வியானா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியானாக்கு வந்து எஃப்ஜே மேலே ஒரு அஃபெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பொண்ணு வந்து வியானா வந்து இங்கே பாரு எஃப்ஜே, நீ வார்த்தை விடுற கோவப்பட்டா கோர்ட் டாஸ்க்லாம் எப்படி பண்ண தெரியுமா, நீ தான் வந்து பண்ணிட்டு, ஏய் என்ன பாரதி புட்டுலாம் பார்க்கல, நீங்கள் எவ்வளோ ட்ரிகர் பண்ண தெரியுமா, நீ அது நான் விட்டா இப்போ என்ன, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு. இல்லைடா பேர் உனக்கு ஏதாவது போயிடும், அது பரவாயில்ல போயிட்டு போகுது, எனக்கு வந்து எப்பயுமே நேர்மை நியாய நீதி தான் அப்படின்ற மாதிரி சரத்குமார் நாட்டாம சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா சீன் போட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ம் என்றா நீதி நேரம் நேரம் என்ற அப்படின்ற மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, அவள் அப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுறா, என்ன எவ்வளோ டென்ஷனாக இருந்து தெரியும் நீ பார்த்தியா அப்படின்னு. அது ஓகேடா, பட் அது வெளியே தெரியுது, நீ தானே தெரியுற, அது உனக்கு பேட் இமேஜ் வந்து கிரியேட் பண்ணும், அதெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு பயம் இல்லை அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்செல்லாம் பேசியிருக்கேன். ஆனால் அவன் ஒரு புழு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சரி, அவன் வந்து சொல்ல தேவையில்லை, அவன் ஒரு சின்ன சின்ன பையன் அப்படின்றது தான், அவனுக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு கிடையாது அப்படிங்கிறதுனால வியானா வந்து பார்த்துட்டு சரி ஓகே அப்போ பார்வதி கம்முன்னு இருக்க சொல்லு, அவள் அவ்வளோ தூரம் பண்ணுற போது அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எகத்தாலும் பேசிகிட்டு இருக்கான். சரி, உனக்கும் ஒரு ரோஸ்ட்டை வந்து விஜய் சேதுபதி போடுறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரிங்களா, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.